அதே மாதிரி நான் இங்கே வர்றதுக்கு முன்னாடி நான் ஒரு சில வீடியோஸ் செக் பண்ணேன். அதில் நிறைய பேர் பார்த்திங்கன்னா நிறைய பெஸ்ட்டு கன்சல்டன்சிலாம் இருக்கிறாங்க. அதில் ஒவ்வொருத்தர் பார்த்திங்கன்னா வீடியோ போடுறாங்க, 2 லட்சம், 3 லட்சம், 4 லட்சம் அந்த மாதிரி இருந்து பணம் இருந்து கட்டுறவங்க கட்டிக்கோங்க. ஆனால் பணம் இல்லாதவங்க தயவு செஞ்சு எங்கேயாவது கடன் வாங்கி கட்டாதீங்க. நீங்கள் இங்கே வந்து விசிட்டிங்கில் வந்து நீங்கள் ஜாப் கன்ஃபார்ம் பண்ணி அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் விசிட்டிங் விசாலேருந்து நீங்கள் ஒர்க் பர்மிட் விசா ரெடி பண்ணி நீங்கள் நார்மல் ஆகிறதுக்கு கிட்டத்தட்ட 4 மாதம் ஆயிரும். அதுக்கப்புறமா நீங்கள் சம்பாதிக்கிறது தான் வந்து உங்களால் வந்து வீட்டுக்கு அனுப்ப முடியும். ஸோ அது வரைக்கும் பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு செலவு இருக்குது, வரவு செலவு கரெக்டாக இருக்கும், பத்தாது. நீங்கள் செலக்ட் பண்ணுற ஜாபை பொறுத்து தான் அக்காமடேஷன் ஃபுட்டு தராங்க. அக்காமடேஷன் மோஸ்ட்லி கிடச்சிரும். ஃபுட்டு வந்து எல்லாருக்கும் ஃப்ரீயாக கொடுக்குறதில்ல. சரியா? நிறைய கம்பெனி ஸ்டாஃப்ஸ்க்கெலாம் வந்து ஃபுட்டு ஃப்ரீ கிடையாது, அவங்களுக்கு வந்து அக்காமடேஷன் மட்டும் தான் கொடுக்குறாங்க. ஸோ அதனால் வந்து நீங்கள் எங்கேயாவது பணம் கடன் வாங்கி எல்லாம் ரெடி பண்ணி கஷ்டப்பட்டு பணம் எங்கேயாவது கட்டி வந்துடாதீங்க. பணம் முடிஞ்ச அளவுக்கு ரெடி பண்ணி வாங்க, அதுதான் பரவாயில்ல. இல்லைன்னா அதுக்கு இன்ட்ரெஸ்ட்டு, அதுக்கு வட்டி இதெல்லாம் நிறைய ஏறும். நீங்கள் 4 to 5 மாதம் நார்மல் ஆனதுக்கப்புறமா நீங்கள் அதுக்கப்புறம் தான் உங்களால் அமௌண்ட் எதுவாக இருந்தாலும் கட்ட முடியும். சரிங்களா? அதை நல்லா யோசிச்சுக்கங்க.